வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்புக்குரல் பாடல் 2. அறிவு விரிந்தால் அவனே நான். பரவெளியாய் பரந்து விரிந்துள்ள பெரும் பொருளே, பரவெளியாய் பரந்து விரிந்துள்ள பெரும் பொருளே, பற்றற்ற தெய்வம் என்று பற்றினேன் உணர்ந்தேன், பற்றற்ற தெய்வம் என்று பற்றினேன் உணர்ந்தேன். சிரம் அமர்ந்து மன அலையை சீரமைத்த பேற்றால், சிரம் அமர்ந்து மன அலையை சீரமைத்த பேற்றால், சிறப்புடைய பேரண்ட சீரியக்கம் கண்டேன், சிறப்புடைய பேரண்ட சீரியக்கம் கண்டேன். நான் என்ற சிற்றெல்லை நான் கடந்த போது, நான் என்ற சிற்றெல்லை நான் கடந்த போது, நான் நீயாய் கூர்தலறம் நல்லியல்பு அறிந்தேன், நான் நீயாய் கூர்தலறம் நல்லியல்பு அறிந்தேன். கரம் குவித்தேன் நீயே நான் இரண்டும் ஒன்றே என்று, கரம் குவித்தேன் நீயே நான் இரண்டும் ஒன்றே என்று, களங்கமின்றி நீ நானாய் விளங்கும் பேரறிவில், களங்கமின்றி நீ நானாய் விளங்கும் பேரறிவில், நீ நானாய் விளங்கும் பேரறிவில். வாழ்க வளமுடன். Again and again I hear your divine voice. You and the great universal being are the same. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல முழுமுதற் பொருளான தெய்வமே சுத்த வெளியாக எல்லை காண முடியாத அளவுடையதாக பரந்து விரிந்துள்ள உண்மை நான் உணர்ந்தேன். பற்றற்ற தெய்வமென பற்றினேன் உன்னை. புலன்கள் வரையில் எல்லை கட்டி கொண்டிருக்கும் மனிதர்களால் பெரும் பொருளான உன்னை கண்ணால் பார்த்து கொண்டே நீ ஆற்றலற்ற சூனியம், மறைவாய் நிற்கும் மறைபொருள் என மாயையில் மயங்குகின்றனர். கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய், திரைமறைவில் நிற்கின்றாய் என்றெல்லாம் உன்னை கண்ணால் கண்டும் உணர்ந்து கொள்ள முடியாதது மனிதனின் குறையல்ல. யானையானது உருவத்தில் பெரியது, அதை எறும்பு கடிக்கிறது. ஆனால் யானையை எறும்பால் பார்க்க முடிவதில்லை. அதுபோல உனது எல்லையற்ற வடிவத்தை முழுமையாக பார்க்க சிற்றறிவு கொண்ட மனிதனால் இயலவில்லை. ஆனாலும் குறையொன்றும் இல்லை.
தவத்தின் மூலம் நான் என்ற சிற்றெல்லையை நான் கடந்தபோது உனது பேரண்ட சீரியக்கம் உணர்ந்தேன். அகத்தவத்தில் எனது மனதை உச்சியில் துரியத்தில் வைத்து தவம் இயற்றிய போது, அதாவது சிரம் அமர்ந்து மனநிலையை சீரமைத்த போது சிறப்புடைய பேரண்டமான சீரியக்கம் கண்டேன். மனிதன் என்ற சிற்றெல்லை கடந்து விரிந்து பேரண்டமாக உன்னை இணைந்து நிறைவு பெறுகின்றேன். உன்னில் கலந்து தெளிவு பெறுகின்றேன். நான் நீயாய் கூர்தலறம் நல்லியல்பு அறிந்தேன். உன்னை மதித்து உன்னிலே என் மனதை ஆழ்த்தி தவமியற்றியதன் காரணமாக உன்னை அறிவித்தாய். என் அறிவாக நீ விளங்கும் உண்மையை உணர்த்திவிட்டாய். அறிவு விரிந்தால் அவனே நான், இறைவனே நான். பற்றற்ற தெய்வமென உன்னை அறிவால் உணர்ந்து பற்றியதால் நீயே நான் இரண்டும் ஒன்றே என்று அறிந்தேன். கரம் குவித்தேன். களங்கமில்லா பேரறிவில் அவனே நான், என்னில் அவன் என்ற பேர் உண்மை தெரிந்தேன். உன்னோடு எனது அறிவு ஒன்றாக கலந்து காணும் உணர்வில் நீயே நான், நானே நீ, நானும் நீயும் ஒன்றே. அருட்பேராற்றலின் அன்பு குரல் என்னுள் கேட்டது. அறிவு விரிந்தால் அவனே நான். ஆம், அறிவு விரிந்தால் இறைவனே நான், அவனே நான். வாழ்க வளமுடன்.